நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Government Museum. ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து எக்ஸிபிஷன் நடந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து என்ன டெக்கார் ஐட்டம், textiles, அதே மாதிரி ஜூட் பேக், பீங்கான் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி நிறையா வந்து ஐட்டம்ஸ் வந்து இங்கே வந்து போயிட்டே தான் இருக்கும். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு இந்த இடம் கட்டாயம் பிடிக்கும். அதாவது இது ஃபுல்லாகவே மோஸ்ட்லி கமர்ஷியல் ஏரியாங்கிறதுனால எல்லா லேடிஸுமே விசிட் பண்ணி இங்கே வந்து ஸ்டட்டு, செயின் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி டாப்ஸ் எல்லாமே ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அடுத்து நம்ம வந்து டோர் மேட் பார்க்கலாம். அடுத்து பார்க்குறது எல்லாமே என்னன்னா சல்வார். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அதாவது துப்பட்டா தான். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சிக்கன் எம்ப்ராய்டரி. இது three fifty, five fifty, after discount five hundred.
It's three fifty sort of.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா நெக் செயின் இருக்குது. அதே மாதிரி பிரேஸ்லெட் இருக்குது, ஸ்டட் இருக்குது, ரிங் இருக்குது. இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா க்ளோத்திங் வந்து நிறையா இருக்குது. Government Museum வந்திருக்கோம் சென்னை சந்தையில். என்னென்ன இருக்குங்கிறதையும் நீங்கள் பார்த்தீங்க. இது வந்து டுவெண்ட்டி எயித் வரைக்கும் நடக்க போகுது. அதாவது டுவெண்ட்டி எயித் செப்டம்பர் வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் போயிட்டுருக்கு. கட்டாயம் சென்னையில் இருக்கிறவங்க நியர்பையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் இதுக்கு கட்டாயம் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னு எடுத்துகிட்டு போங்க.